பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் 56வது நினைவு நாளான இன்று திங்கட்கிழமை காலை 8 மணியளவில் தமிழ்நாடு மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர், மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு வி. செந்தில்பாலாஜி அவர்களின் வழிகாட்டுதலின்படி கோவை மாநகர் மாவட்ட திமுக சார்பில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா.கார்த்திக் ex.எம்எல்ஏ. அவர்கள் தலைமையில் கோவை சித்தாபுரம் வி.கே.கே. மேனன் சாலையில் இருந்து அமைதி ஊர்வலம் புறப்பட்டு சென்று கோவை காந்திபுரத்தில் உள்ள பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா.கார்த்திக் ex.எம்எல்ஏ. அவர்கள் பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவ சிலை அருகில் வைக்கப்பட்டிருந்த பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் மாநகர் மாவட்ட திமுக நிர்வாகிகள், துணை செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், கல்பனா செந்தில், மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன், தலைமை கழக நிர்வாகிகள் பி. நாச்சிமுத்து, வழக்கறிஞர் பி. ஆர். அருள்மொழி, மூரா செல்வராஜ், ஆ. தமிழ்மறை, மீனா ஜெயக்குமார், வி. ஜி. கோகுல், தலைமை செயற்குழு உறுப்பினர் DSP Kannappan, பொதுக்குழு உறுப்பினர்கள் மா. மகுடபதி, வேணா உதயகுமார், மூமாசா முருகன், ச. குப்புசாமி, ஆடிட்டர் சசிகுமார், நோயல் செல்வம், சரஸ்வதி புஷ்பராஜ், பகுதி செயலாளர்கள் ப. பசுபதி, ஆர். எம். சேதுராமன், மா. Nagaraj, Kovai Logu, market M. Manoharan, V. I. Badruddin, S. M. Sami, Bama Shanmugasundaram, K. M. Ravi, A. M. Krishnaraj, Bharani K. Bhagyaraj, மண்டல தலைவர்கள் மீனா லோகு, லக்குமி இளஞ்செல்வி கார்த்திக், தெய்வயானை தமிழ்மறை பணிகள் குழு சாந்தி முருகன், வட்டக்கழக செயலாளர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அணிகளின் தலைவர்கள், அமைப்பாளர்கள் ரா. தனபால், நா. Babu, tempo Siva, Arjunan, R. K. Sureshkumar, V. Annammal, லா. தேவசீலன், சிவபிரகாஷ், சாந்தா, சாந்தாமணி, பன்னீர்செல்வம், கண்ணதாசன், தென்னவன், சுப்பிரமணியன், திருநாராயணன், துணைத் தலைவர்கள், துணை அமைப்பாளர்கள், பகுதி கழக நிர்வாகிகள், வட்ட கழக நிர்வாகிகள், கழக செயல் வீரர்கள், BLA 2 பாக முகவர்கள், கழக தொண்டர்கள் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு மலர்தூவி மரியாதை செலுத்தினர்.